Welcome to TamilKaniThan. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் நம்பர் 1 நம்ம பார்த்துருந்தோம். ஓகேங்களா? டெஸ்ட் நம்பர் 1 அதுக்கான பிடிஎஃப்பும் உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன். அதுபோக இப்போது டெஸ்ட் நம்பர் 2 டெஸ்ட் நம்பர் 1ஓட எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் நம்ம கொடுத்துருந்தோம். நீங்கள் அந்த வீடியோலாம் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த டெஸ்ட் நம்பர் 1ஓட பிடிஎஃபோட லிங்க் வச்சுருக்கேன், கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன், அந்த லிங்க்கை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. நான் கொஷின்ஸ் எல்லாமே ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான். பர்சன்டேஜ் இப்போ ஒரு டாபிக் எடுத்தோன்னா பர்சன்டேஜில் எவ்வளோ மேக்ஸிமம் ஆஃப் கொஸ்டின்ஸ் எடுக்க முடியுமோ அவ்வளோ கொஸ்டின்ஸ் நான் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி 25 கொஸ்டின் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி டெஸ்ட் நம்பர் 2ல் அந்த 26வது கொஸ்டின்லேருந்து நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் லெவல் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், 25 கொஸ்டினும் பேசிக் லெவலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு மீடியம் லெவல் கொஸ்டின்ஸ் நான் எடுத்திருக்கேன். சரியா? ஸோ அதுக்கு நான் பிடிஎஃப்பும் கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். 26th questions
பாருங்கள். ஒரு தேர்வில் 40% மாணவர்கள் கணிதத்தில் தோல்வியுற்றனர், 30% மாணவர்கள் ஆங்கிலத்தில் தோல்வியுற்றனர். இரண்டிலும் தோல்வியுற்றவர்கள் 15% எனில் இரண்டிலும் தேர்ச்சி பெற்றவர்கள் சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, மேக்ஸில் ஃபெயில் ஆனவங்க அது போக இங்கிலீஷில் ஃபெயில் ஆனவங்களோட பர்சன்டேஜை கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸில் வந்து பார்த்தோன்னா 40%-உம் இங்கிலீஷில் 30%-உம் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபெயில் ஆகியிருக்காங்க. ஓகே, ஸோ ரெண்டுலேயுமே ஃபெயில் ஆனவங்க 15% அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டுலேயுமே பாஸ் பண்ணவங்க எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டாக? சரி, ஓகே. இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து வென் டயக்ராம் வரைஞ்சிக்கலாங்களா? ஓகே, ஃபஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, மேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மேக்ஸ்னு வச்சுக்கிறேன், இது மேக்ஸ். தென் இது வந்து பார்த்தோன்னா இங்கிலீஷ். ஓகே, இப்போ மேக்ஸில் எத்தனை பேர் ஃபெயிலு, 40% ஃபெயில். ஓகேங்களா, 40. இங்கிலீஷில் எத்தனை பேர் ஃபெயிலு, 30% ஃபெயிலு. ஓகே, ரெண்டுலேயுமே ஃபெயில் ஆனவங்க எத்தனை பேர், ரெண்டுலேயுமே ஃபெயில் ஆனவங்க 15 பேர். ஸோ இந்த பார்ட்டு தான் ரெண்டுலேயுமே ஜாயின் பண்ணுற இடம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா 15%. ஓகேங்களா? ஓகே, இப்போ நல்லா கவனிங்க, மேக்ஸில் மட்டும் 40% ஃபெயில் ஆனவங்க கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த 40%-ல் இந்த ரெண்டு பேருமே ஃபெயில் ஆனவங்களும் வருவாங்க. அதேமாரி இந்த 30%-ல் ரெண்டு பேருமே ஃபெயில் ஆனவங்க வருவாங்க. அப்போது மேக்ஸில் மட்டும் ஃபெயில் ஆனவங்க எத்தனை பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிக்கணும். கரெக்டாக புரியுதுங்களா? ஏன்னா இந்த 40% இது ஹோல் பர்சன்டேஜ். நம்மளுக்கு எந்த தேவை, இந்த பார்ட் மட்டும் தான் தேவை. எந்த பார்ட் தேவை, மேக்ஸ் மட்டும் தேவை. இந்த பார்ட் மட்டும்தான் நம்மளுக்கு என்னது தேவை. கிளியராக புரிஞ்சுதுங்களா? அப்போ என்ன பண்ணலாம், 40ல் 15 கழிச்சுக்கலாங்களா? ஸோ 40 - 15 எவ்வளோ நம்மளுக்கு கிடைக்கும், 25 அப்படின்னு கிடைக்கும். ஸோ அப்போது 25% மேக்ஸில் மட்டும் ஃபெயில் ஆனவங்க. கிளியரா? ஓகே, அப்போ பாருங்கள், இங்கிலீஷில் கட் பண்ணணுமா? இங்கிலீஷ் பாருங்கள், இது ஃபுல்லாக இங்கிலீஷு. இப்போ இது மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. இந்த 15 நம்ம கழிக்கணும். ஸோ 30ல் 15 போச்சுன்னா எவ்வளவு, 15.
கரெக்டுங்களா? 15%. ஓகே, இப்போ மேக்ஸில் மட்டும் ஃபெயில் ஆனவங்க 25%, இங்கிலீஷில் மட்டும் ஃபெயில் ஆனவங்க 15%. கரெக்டுங்களா? அதாவது அதில் மட்டும் ஒன்லி, அதாவது ஒரு பேப்பரில் மட்டும் ஃபெயில் ஆனவங்களோட பர்சன்டேஜ். ஓகே, ரெண்டு பேப்பர்லுமே ஃபெயில் ஆனவங்களோட பர்சன்டேஜ் எவ்வளவு? 15% தான். ஏன்னா ரெண்டுலையுமே ஃபெயில் ஆனவங்களோட அளவு 15%. ஓகே, அப்போது ஒரு 15%. அப்போது மொத்தம் ஃபெயில் ஆனவங்களை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்களா? மேக்ஸில் ஃபெயில் ஆனவங்க ஒரு 25, இங்கிலீஷில் மட்டும் ஃபெயில் ஆனவங்க ஒரு 15, ரெண்டையும் கூட்டினா 40, ரெண்டுலையுமே ஃபெயில் ஆனவங்க ஒரு 15. அப்போ 40 + 15 55. கரெக்டுங்களா? ஸோ 55% மாணவர்கள் என்னது மொத்தம் ஃபெயில் ஆனவங்க. புரியுதுங்களா? மொத்தம் ஃபெயில் ஆனவங்க, கரெக்ட் தானே? அப்போது மொத்தம் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க? 100% ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. கரெக்ட் தானே? மொத்தம் 100% ஸ்டூடெண்ட்டில் இதில் 55% பார்த்தோன்னா நம்மளுக்கு ஃபெயில் ஆகிட்டாங்க. கரெக்டாக? 55% என்ன பண்ணிட்டாங்க? ஃபெயில் ஆகிட்டாங்க. ஓகே, அப்போ நல்லா கவனிங்களேன், 55% அவங்க ஃபெயில் ஆகி இருக்காங்கன்னா 100%ல் 55 கழிச்சிடலாம்ல? பாஸ் பண்ணவங்க மட்டும் கிடச்சிருங்களா? அப்போ 100ல் 55 போச்சுன்னா எவ்வளவு? 45%. அப்போ பாஸ் பண்ணவங்க மட்டும் பார்த்தோன்னா நம்மளுக்கு எத்தனை பர்சன்டேஜ் கிடைக்கிறாங்க? 45%. ஸோ ஆன்சர் சி தான் இதில் சரி. கிளியரா? ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு பொருளின் விலை 20% உயர்ந்து பின்னர் 20% குறைந்தது, மொத்த சதவீத மாற்றம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்னன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பொருளோட ப்ரைஸில் 20% இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, கரெக்டாக? தென் அகைன் 20% டிக்ரீஸ் பண்ணுறாங்க, குறையுது, டிக்ரீஸ் ஆகுது. ஓகேங்களா? அப்படின்னா சார் ரெண்டுலேயுமே ஒரு 20% உயர்த்தி 20% குறைச்சா லாபமும் இல்லை நஷ்டம் இல்லாத தான் சார், அப்போ 0% தான் சார் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் நினைப்பாங்க. அது தவறு, சரிங்களா? ஸோ ஓகே, ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது ஃபர்ஸ்ட் நம்ம எத்தனை பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது, எத்தனை பர்சன்டேஜ் உயருதுன்னு பாருங்கள். 20% உயருதுங்களா? அப்போது நம்ம உயருது அப்படின்னாலே எப்பவுமே ஸ்டார்டிங்கில் ஒரு ப்ரைஸோட விலை வந்து 100% இருக்கும், அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். உயருதுன்னா என்ன பண்ணலாம்? 100 + 20. இதே இது குறையுதுன்னா என்ன பண்ணலாம்? 100 + 100 - 20. கரெக்டாக புரியுதுங்களா? உயர்ந்தால் கூட்டிக்கிற போகிறோம், குறைஞ்சா கழிச்சிக்கிற போகிறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள் எத்தனை பர்சன்டேஜ் உயருது, ஏன்னா இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, அந்த ஃபார்முலா நமக்கு தேவையில்லை. 20% உயருது அப்படின்றதால 100 + 20 அளவு 120. அப்போ 120 டிவைட் பை 100 இன்ட்டு தென் 20% குறையுது. ஓகேங்களா? அப்போ 100ல் 20% போனால் எவ்வளவு? 80%. அப்போ 80 டிவைடட் பை 100. இதை நம்ம என்ன பண்ணலாம்? 0 மட்டும் இருக்கிறத மட்டும் கேன்சல் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த 0 இந்த 0 கேன்சல் பண்ணிடுறேன், இந்த 0 இந்த 0 கேன்சல் பண்ணிடுறேன். கரெக்டுங்களா? சார் எனக்கு இந்த 0 இல்லை சார், அதை கேன்சல் பண்ணணுமானா அப்படி பண்ணக்கூடாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 125, ஏன்னா 25% வருதுன்னு வச்சுக்கோங்களேன், 125 டிவைடட் பை 100 அப்படின்னு தான் நம்ம வைக்கிறோம்.
ஓகேங்களா? கிளியராக புரியுதுங்களா? ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, இதில் 0 0 இருக்குதுன்னு நம்ம அடிச்சுக்கிடுவோம். அது மேலும் அடிக்க முடியுமா சார்? மேலும் அடிக்கலாம்னா அடிக்கலாம். இப்போ 12ஐயும் 10ஐயும் அடிக்கலாங்களே, கேன்சல் ஆகும். ஏன் நான் கேன்சல் பண்ணாமல் வச்சுருக்கேன்னா, நம்மளுக்கு 0வில் இருந்தால் பர்சன்டேஜில் மாற்றுறதுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. சரி, இப்போ இன்கேஸ் இந்த 125 டிவைட் பை 100 இருக்குது, இதை நம்ம கேன்சல் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுக்கு 0வில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பெட்டர். அப்படி 0வில் சரி 0 மட்டும் கேன்சல் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் பெட்டர். அப்படி கேன்சல் பண்ணாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக பிரிக்கலாமா பாருங்கள். 12 × 8 அளவு 96. ஸோ 10 × 10 அளவு 100. அப்போது 100% இருந்த அந்த பொருளோட விலை 96% மாறி இருக்கு. அப்போது அவங்களுக்கு அதிகரிச்சிருக்கா குறைஞ்சிருக்கா? குறைஞ்சிருக்கு. எவ்வளோ குறைஞ்சிருக்கு? இதுலேருந்து கழிச்சு பார்த்தா நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ 4% குறைஞ்சிருக்கு. ஓகே, ஸோ இன்னொரு ஸ்பீடாகவே நம்ம ஷார்ட்கட் பண்ணலாம். இந்த கணக்கு மட்டும், எந்த கணக்கு? இந்த கணக்கு மட்டும் இல்லை, இந்த மாடல் கொஷின்ஸ். எந்த மாடல் கொஷின் சார் அப்படின்னா, இந்த கொஷினை பார்த்ததுமே நம்ம ஆன்சர் சொல்லிடலாம். எந்த மாடல் கொஷின் நான் சொல்கிறேன் நான். அதாவது ரெண்டுலேயுமே சேம் பர்சன்டேஜ் இருக்கணும். கரெக்டுங்களா? ரெண்டுலேயுமே 20 20. இப்போ 10 10 கூட இருக்கலாம், 5 5 கூட இருக்கலாம். புரியுங்களா உங்களுக்கு? ரெண்டுலேயுமே சேம் பர்சன்டேஜாக இருக்கணும். ஒன்று இன்க்ரீஸ் ஆகிருக்கணும், செகண்ட் ஒன் டிக்ரீஸ் ஆகிருக்கணும். நான் இப்போ சொல்ல போகிற மெத்தட் வந்து இந்த ஃபார்மேட்டில் இருந்தால் மட்டும்தான். இல்லை அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி இப்போ சம் பார்த்தோம், சரி இதுக்கு முன்னாடி ஒரு மெத்தட் பார்த்தோம்னா அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் சொல்ல போகிற ஒரு ட்ரிக்கு எப்படி இதுக்கு இந்த சேமாக இருக்கிற மெத்தடுக்கு மட்டும்தான். சேமாக இருந்து ஒன்று இன்க்ரீஸ் ஆகி ஒன்று டிக்ரீஸ் ஆகியிருந்தாலோ, அல்லது ஒன்று டிக்ரீஸ் ஆகிட்டு ஒன்று இன்க்ரீஸ் ஆகியிருந்தாலோ என்ன பண்ணலாம்னா இதை ஸ்கொயர் பண்ணிடுங்க. சரியா? 20 ஸ்கொயர் பண்ண அளவு 400, அதை 100ஆல் வகுத்துருங்க, அவ்வளோதான் டேரெக்டாக ஆன்சர். ஸோ இப்போது என்ன கிடைக்கும்? 4% கிடைக்கும். கரெக்டுங்களா? ஸோ அப்போ 4% சார் எனக்கு லாபமாக நஷ்டமானா கன்ஃபார்ம் நஷ்டம்தான் ஆகும். ரெண்டுலேயுமே சேம் பர்சன்டேஜ் இருந்து ஒன்று இன்க்ரீஸ் ஒன்று டிகிரிஸோ இல்லை ஒன்று டிகிரிஸ் ஒன்று இன்க்ரீஸோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நஷ்டம் தான் ஆகும். சரிங்களா? ஓகே, புரிஞ்சுங்களா? சப்போஸ் இதில் வேறு வேறு பர்சன்டேஜ் இருந்தால் இதுக்கு முன்னாடி ஒரு மெத்தட் பார்த்தோம்ல, அந்த மெத்தடில் நீங்கள் பண்ணுங்க, டேரெக்டாக ஆன்சர் கிடைக்கும். இதை நம்ம ஃபியூ செகண்ட்ஸில் அடிச்சிடலாம். ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்த மாதிரி மாடல் வந்து அடிக்கடி கேட்குறாங்க, எல்லாருமே முக்கியமான மாடல். ஓகேங்களா? என்ன சொல்கிறாங்கன்னா, ஏவின் சம்பளம் பிவினை விட 20% அதிகம். அப்போது பிவின் சம்பளம் ஏவினை விட எத்தனை சதவீதம் குறைவு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி டைப்பை நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கணும். எந்த மாதிரி டைப் சார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏதோ ஒரு ரெண்டு பேரோட இதை கொடுத்துருப்பாங்க, ரெண்டு பேரோட பேரோ ஏதோ ஒரு லெட்டரோ ஏதோ ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு அதிகம் கொடுத்துருந்தா கேள்வியில் குறைவு அப்படின்னு கொடுப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அதாவது இங்கிலீஷில் மோர்னு கொடுத்துருந்தா இதில் லெஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். இல்லைனா இங்கே குறைவுன்னு கொடுத்துட்டா இங்கே அதிகம்னு கொடுப்பாங்க.
கிளியராக புரியுதுங்களா? இங்கே குறைவுன்னு கொடுத்துட்டு இங்கே அதிகம்னு கொடுப்பாங்க, இல்லை இங்கே அதிகம்னு கொடுத்துட்டு இங்கே குறைவுன்னு கொடுப்பாங்க. ஸோ அதேமாதிரி பார்த்தோன்னா கொள்முதல் விலையை மாற்றாமல் இருக்க மாறாமல் இருக்க எவ்வளோ சதவீதம் குறைக்க வேண்டும் அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ அதை நான் அடுத்த அந்த அந்த கொஷின்ஸ்லாம் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சரி, ஓகே. இப்போது ஏபின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. இது ஏவின் சம்பளம் பிஏ விட 20% அதிகம்ன்றாங்க. பிஏ விட 20% இது ஏ தான் அதிகம். அப்போது பிவின் சம்பளம் ஏவினை விட 20% சரி எத்தனை சதவீதம் குறைவுன்றாங்க. சரி, 20% அதிகம்னா 20% தான் ஸோ குறைவு அப்படின்னு சொல்லி போயிடக்கூடாது. ஓகே, ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்களா அங்கே ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துறாங்கன்னு பாருங்கள். அதிகம் கொடுத்துறாங்களா குறைவுன்னு கொடுத்துறாங்களா பாருங்கள். ஸோ அதிகம் அப்படின்னு கொடுத்துறாங்க. அப்போ அதிகம்னா கூட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு குறைவுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா கழிச்சிக்கோங்க. புரியுதுங்களா? குறைவுன்னு கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணணும்? கழிச்சுக்கிறணும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஓகே, அப்போ பாருங்களேன், அதிகம் கொடுத்தா என்ன பண்ணலாம்? கூட்டிக்கிற போகிறேன். அப்போது 120. அப்போ இந்த மாதிரி மாடலுக்கு கீழே கீழே போட்டுருங்க. இதே குறைவுன்னு கொடுத்தா கழிச்சு கீழே போடுங்க. கரெக்டாக புரியுதுங்களா உங்களுக்கு? இதே இது குறைவுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா கழிச்சு கீழே போட்டுடணும். அதிகம்னு கொடுத்ததால நான் கூட்டி கீழே போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, எவ்வளவு அதிகம்? 20% அதிகம். அந்த 20 மேலே போடுங்க. இதே கொஸ்டினில் குறைவுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா என்ன பண்ணலாம்? 20%. அப்போ 20 100ல் 20% அளவு 80, 80 கீழே போடணும். எவ்வளோ குறைவு? 20 குறைவு. அந்த 20 மேலே போடணும். புரியுதுங்களா நான் சொல்ல வர்றது? ஓகே, ஸோ பர்சன்டேஜ் எத்தனை சதவீதம் குறைவுன்றதால பர்சன்டேஜ் கேட்டதால இன்ட்டு 100. ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம அடிச்சிடலாங்களா? இந்த 0க்கு இந்த 0 அடிச்சிடலாம். அதே மாதிரி பார்த்தோன்னா இதை ரெண்டால் அடிக்கலாங்களா? 6 2 12. சரியா? ஓகே, இங்கே 10 2 20. மறுபடியும் ரெண்டால் அடிக்கலாம். 3 2 6, இங்கே 5 2 10. ஸோ இப்போ 5 × 10 அளவு 50 டிவைடட் பை 3. இன்னும் நம்ம அடிக்கலாம் பாருங்கள். 1 3 3, இங்கே 1 3 3, மீதி 2, 20,000ங்களா? ஓகே, 20 எழுதுறேன், இங்கே எழுத மாட்டேன் சார். ஓகே, இப்போ 20, இப்போ 20 எத்தனை? 6 3 18, கரெக்டுங்களா? 16 இங்கே நான் போடுறேன். 6 3 18, ரிமைண்டர் அளவு 2. அப்போ 2னா இதில் புள்ளி வச்சுட்டு இங்கே 0 சேர்த்துருவோம். மறுபடியும் இது 3 அடிச்சோம்னா 6 3 18, மறுபடியும் 2 0 சேர்த்துக்கலாம். 6 3 18, இப்படி போய்கிட்டே இருக்கும். அப்போ ஆன்சர் என்னென்னா 16.66% கிடைக்கும். ஸோ அப்போ ஆன்சர் ஏ தான் சரி. கரெக்டுங்களா? Okay sir, next one. So அப்போ அடுத்த ஒரு கொஸ்டின் பாருங்கள், 29th question. ஒரு நகரின் மக்கள் தொகை ஒவ்வொரு ஆண்டு 10% உயர்கிறது. தற்போது 5000 எனில் 2 ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள் தொகை என்ன? ஸோ இந்த மாதிரி பாப்புலேஷன் கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான மாடல் பாப்புலேஷன் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நகரத்தில் மக்கள் தொகை வந்து ஒவ்வொரு வருஷமும் 10% அதிகமாகுது. அப்படின்னா 2 ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள் தொகை என்னவா இருக்குன்றாங்க. ஸோ 10% நம்ம டைரெக்டாக போட்டுடலாம். எப்படி? 5000 இது 100%. அப்போ சரி 50,000 100%னா அதில் 10% அளவு ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடலாம். கரெக்டு தானே? அப்போது 5000.
ஃபஸ்ட். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும்? 50,000 ப்ளஸ் 5,000 இதை நம்ம கூட்டிக்கிறணும், கரெக்ட் தானே? அப்போ எவ்வளோ? 55,000. அப்போ அதில் 10% அடுத்த வருஷம் போடணும். அப்போ அதை கூட்டிக்கணும். அப்போ அடுத்த 10% போடணும். ஸோ அவ்வளோதான், நம்ம ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. ஒரு சின்ன ட்ரிக் என்னென்னா 10%ஆ என்ன சொல்கிறாங்க? அதிகமாகுதா? அப்போ இப்போ என்ன பண்ணணும்னா 100 ப்ளஸ் 10, ஓகேங்களா? 110. ஓகேங்களா? நாம இதுக்கு முன்னாடி ஒரு மெத்தட் பார்த்தோங்களே, அதாவது 20% குறைகிறது, 20% அதிகரிக்கிறது. அந்த மெத்தட் நம்ம பார்த்தோங்களே, ஞாபகம் இருக்குங்களா? ஓகே, அந்த மெத்தடை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 10% அதிகமாகுதா முதல் வருஷம்? அப்போ 110 டிவைடட் பை 100. எத்தனை வருஷம்? 2 வருஷத்துக்கு. அப்போ 2 டைம்ஸ் போடுங்க, 110 டிவைடட் பை 100. இதே 3 வருஷம்னா 3 முறை நம்ம போட போகிறோம். ஓகேங்களா? இன்ட்டு அந்த தொகை கொடுத்தாங்கன்னா தொகை, இல்லைன்னா எண்ணிக்கை கொடுத்தாங்க எண்ணிக்கை, அவ்வளோதான். இதை சால்வ் பண்ணால் டேரெக்டாக நம்மளுக்கு ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? பாருங்கள், இங்கே 2 0, இங்கே 2 0 அடிச்சிடலாம். இந்த 0க்கு இந்த 0 அடிச்சிடலாம், இந்த 0க்கு இந்த 0 அடிச்சிடலாம். வேறு ஏதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? நம்ம மல்டிபிள் பண்ணிக்கலாம். அப்போ இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணுங்கள். 11 × 11 121 0ன்னு கிடைக்கும். இன்ட்டு 5. ஸோ இதை 5ஆல் மல்டிபிள் பண்ணால் 5 10க்கு 0, ரிமைண்டர் 1, 5 6, இங்கே ஒரு 0. அப்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா 60,000, இங்கே இன்னொரு 0 சேர்க்கலாம்ல, இங்கே ஒரு 0 இருக்குது, அதை நான் சேர்த்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ 60,500 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் அதனுடைய பாப்புலேஷன். கரெக்டுங்களா? ஸோ சேம் இதேமாரி மாடலில் இன்னொரு கொஷினாக இல்லை, இது வந்து தள்ளுபடி ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ல நம்ம எடுத்துருக்கோம். என்னென்னா ஒரு பொருளுக்கு குறிக்கப்பட்ட விலையில் 20% தள்ளுபடி அளித்து ரூபாய் 600க்கு விற்கப்பட்டது. அப்படின்னா குறிக்கப்பட்ட விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்னென்னா 20% தள்ளுபடி கொடுத்தா எவ்வளோக்கு விற்கிறாங்க? 640 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஓகேங்களா? அப்படின்னா குறிக்கப்பட்ட விலை என்னன்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம ப்ளஸ் மெத்தட் பார்த்தோம்ல, அந்த மெத்தடில் நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா? என்னென்னா 20% தள்ளுபடி பண்ணால் எத்தனை பர்சன்டேஜில் விற்றுருப்பாரு? 80% விற்றுருப்பாரு. ஆனால் எவ்வளோ ரூபாய்க்கு விற்கிறாரு? 640. அப்போ நல்லா கவனிங்க, இந்த 80% தான் எவ்வளவு? இந்த 640, கரெக்டு தானே? அப்போ குறிக்கப்பட்ட விலை எவ்வளவு? 100%ஆக இருக்கும். அப்போது 100% எனக்கு எவ்வளோன்னு தெரியாது எக்ஸு, 80% எனக்கு எவ்வளோன்னு தெரியும் 640. இதை நம்ம அடிக்கலாம். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் எப்படி அடிக்கணும்னு. அதனால தான் முதல் வீடியோவை நம்ம பாருங்கன்னு நான் சொன்னேன். அதாவது கிராஸாக மட்டும் அடிக்கக்கூடாது, கிராஸாக வந்து நம்ம பெருக்கணும். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இந்த 0 இந்த 0 அடிச்சிடலாம். ஓர் 8 8 8 8 64. இப்போ வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ கிராஸாக பெருக்கலாங்களா? 1 × எக்ஸ் அளவு எக்ஸு, 100 × 8 எவ்வளவு? 800. அப்போ அது குறிக்கப்பட்ட விலை எவ்வளோன்னா 800. கரெக்டா? Okay. So okay, 31st question. இதில் பாருங்கள், ஒரு தேர்வில் 60% 180 மதிப்பெண்கள் எனில் மொத்த மதிப்பெண்கள் என்ன அப்படின்றாங்க. என்னென்னா 60% 180 மார்க்னா மொத்த மதிப்பெண் எவ்வளவு? 100% எவ்வளோன்னு கண்டுபிடிச்சா போதும். கரெக்ட் தானே? எனக்கு மொத்த மார்க் எவ்வளோ தெரியும், 100% எவ்வளோ தெரியாது எக்ஸ். ஆனால் 60% எனக்கு எவ்வளோ தெரியும்? 180. இப்போ நம்ம அடிக்கலாமா பாருங்கள், 0 0 அடிச்சலாம். ஓர் 6 6 3 6 18. வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. இப்போ கிராஸாக பிரிக்கிறீங்க. ஸோ இது ரெண்டையும் கிராஸாக பிரிக்கிறீங்க. 1 × எக்ஸ் அளவு எக்ஸு, 3 × 100 300. அப்போது மொத்த மதிப்பெண் 300. ஸோ ஆப்ஷன் பி தான் சார்.
ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு கடைக்காரர் 20% தள்ளுபடி கொடுத்த பின்பும் 25% லாபம் பெறுகிறார். விற்பனை விலை ரூபாய் 240 எனில் கொள்முதல் விலை என்ன அப்படின்றாங்க. என்னன்னா, ஒரு கடைக்காரர் ஒரு பொருளை வாங்குறாரு, சரியா? அதில் 20% தள்ளுபடி கொடுத்தும் 25% அவர் லாபம் வச்சுருக்காரு. அவர் விற்கும் பொழுது எவ்வளவு? 240 ரூபாய்க்கு விற்கிறார். அப்போனா அதனுடைய கொள்முதல் விலை, அதாவது வாங்கியிருப்பார்ல அந்த விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்டாக புரியுதுங்களா? ஸோ வாங்கியிருப்பார்ல அந்த விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நல்லா கவனிங்க, 25% லாபம் வருது. ஓகேங்களா? விற்ற எத்தனை பர்சன்டேஜ் லாபம் வருது? 25% லாபம் வருது. இது கூட நம்மளுக்கு தேவையில்லை. கரெக்டுங்களா? அப்போது விற்பனை விலை எவ்வளோன்னு சொல்லிட்டாங்க, 240. கரெக்டுங்களா? ஸோ அப்போது 25% லாபம், கொள்முதல் விலை அசல் விலை, அதாவது ஸ்டார்டிங் ப்ரைஸ், அதாவது காஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வாங்கிய விலை. சரி சரி, அடக்க விலை. கரெக்டுங்களா? அப்போ அந்த அடக்க விலை 100% இருக்குமா? எவ்வளோன்னு தெரியாது, எக்ஸ்னு வச்சுக்கலாங்களா? ஓகே தானே? எனக்கு எவ்வளோ லாபம்? 25% லாபம். சரியா? அப்போது விற்கும் பொழுது எப்படி விற்றுருப்பாரு? 125%-ல் விற்றுருப்பாரு. கரெக்ட் தானே? 100%-ல் வாங்கியிருக்காருங்க, 25% லாபம் வச்சுருக்காருங்க, ப்ளஸ் 25 கூட்டினா இல்லை 125%. ஓகேங்களா? அப்போது இந்த 125% தானே அவர் விற்றது. அப்போ விற்ற விலை கொடுத்துட்டாங்களே 240ன்னு. ஓகே தானே? அப்போ 125% தான் எவ்வளோன்னா 240. கிளியராக புரிஞ்சுதா? ஓகே பாருங்கள், 125 அடிக்கிறேன். இதில் எத்தனை? 5 25 இருக்கும், இதில் 4 25 இருக்கும். கரெக்டாக? 5 240 அடிக்கலாமா? ஓரஞ்சு 5, இதில் 4 5 20, 20 மீதி 4 8 5 40. வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ கிராஸாக பிரிக்கலாமா? எக்ஸ் இன்ட்டு 1 அளவு எக்ஸு, 4 இன்ட்டு 48 அளவு 92 அப்படின்னு வரும். சரி, 192ன்னு வரும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் வந்து தப்பாக கொடுத்துருக்கேன். ஸோ ஆப்ஷன் பியை மாற்றிக்கோங்க, 192, 182க்கு பதிலாக 192க்கு மாற்றிக்கோங்க. ஓகேவா? ஓகே. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். ஏன்னா ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கப்பா. நான் அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நம்ம மாணவர்கள் எக்ஸாமில் கிளியர், அதாவது மேக்ஸில் 25 ஆஃப் 25 ஈஸியாக இருக்கலாம். சரி, ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும் தான் முடியும். ஓகே. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு பொருளின் விலை முதலில் 30% உயர்ந்து பின்னர் மேலும் 20% உயர்ந்தது. ஏன்னா மொத்த உயர்வு சதவீதம் நான் தான் சொல்லிட்டேன், 2% கொடுத்துருக்காங்க. சரியா? இதே மாதிரி மாடல் நம்ம பார்த்தோம், ரெண்டுலுமே 20% நம்ம கொடுத்துருந்தோம். ஒன்று அதிகரித்து ஒன்று குறைஞ்சு மாடல் பார்த்தோமா? அதே மாடல் தான். இதில் வந்து ஃபஸ்ட்டு 30% உயர்கிறது, ரெண்டாவது 20% உயர்கிறது. கரெக்டா? ஓகே. ஸோ அப்போது ஃபஸ்ட்டு உயர்கிறதுனா 130 டிவைடட் பை 100. ஓகேண்ணா, ஏன்னா 100ல் 30% உயரும். இன்ட்டு ரெண்டாவது இடம் 20% உயருது. அப்போ 120 டிவைடட் பை 100. கரெக்டாக நான் என்ன சொல்லியிருக்கேன்? இதே மாதிரி மாடலில் 0 மட்டும் கேன்சல் பண்ணுங்க நான் சொல்லியிருப்பேன் நான். ஓகேவா? 0 0 0 0 அடிச்சிடலாம். இந்த 12ஐயும் 10ஐயும் ரெண்டால் அடிக்கலாம். நம்மளுக்கு கீழே 0 இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு என்ன ரொம்ப ஈஸி அப்படின்னு நான் சொன்னேன் நான். இப்போ பாருங்கள், 12 × 13. ஓகேங்களா? 12 × 13 அளவு 156 டிவைடட் பை பாருங்கள் கீழே 10 இருக்குங்களா? 10 × 10 அளவு 100. இப்போ பாருங்கள், 100% இருந்தது 156% மாறி இருக்குது. அப்போ எத்தனை பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கு? 56% உயர்ந்திருக்கு. ஸோ ஆன்சர் சி தான் இதில் சரி. கரெக்டா? ஓகே சார், நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். ஒரு கல்லூரியில் 60% ஆண் மாணவர்கள், பெண் மாணவர்கள் 1200 பேர் எனில் மொத்த மாணவர்கள் என்ன அப்படின்றாங்க. சரியா? ஓகே, ஒரு காலேஜில் 60% பார்த்தோன்னா ஜென்ட்ஸ் இருக்காங்க. அதேமாதிரி பார்த்தோன்னா பெண்களில் பார்த்தோன்னா 1200 பேர் லேடிஸ். ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கணும். இதில் ஆண்களுக்கு பர்சன்டேஜ்லேயும் பெண்களுக்கு நம்பர்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே, அப்போ நல்லா கவனிங்க. மொத்த ஸ்டூடெண்ட் 100% ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. இதில் 60% பசங்க இருக்காங்க. அப்போ இதை கழிச்சிட்டோம்னா மீதி இருக்கிறவங்க பொண்ணுங்க தானே. ஸோ அப்போ 40% கேர்ள்ஸாக இருப்பாங்க. கரெக்டாக? ஓகே. ஆனால் கேர்ள்ஸோட எண்ணிக்கை கொடுத்துறாங்க எவ்வளவு? 1200ன்னு கொடுத்துறாங்க. கேர்ள்ஸோட பர்சன்டேஜ் எவ்வளவு? 40%. அப்போ இந்த 40% தான் எவ்வளவு? இந்த 1200. கரெக்ட் தானே? அப்போ நான் அவங்க கேள்வி என்ன கேட்டாங்க? மொத்த மாணவர்கள் தான் கேட்குறாங்க. ஸோ மொத்த மாணவரோட எண்ணிக்கை ஈஸியாக கண்டுபிடிச்சலாம்ல. எப்படி சார் அப்படின்னா மொத்த மாணவர்கள் 100% இருப்பாங்க. அவங்க எவ்வளோன்னு தெரியாது, எக்ஸு. நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? 40% இந்த கேர்ள்ஸு 1200. இந்த எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சா நம்மளுக்கு ஆன்சர். கரெக்ட் தானே? பாருங்கள், இந்த 0 இந்த 0 அடிச்சலாம். ஒரு நாலு முன்னாங்கு 12, இங்கே 30. வேறு எதாவது அடிக்க முடியவும் முடியாது. அப்போ கிராஸாக பிரிக்கிறோம். 1 × எக்ஸ் அளவு எக்ஸு, 100 × 30 அளவு 3000. ஸோ இப்போ மொத்த மாணவர்களோட எண்ணிக்கை அளவு 3000. ஸோ ஆப்ஷன் சி தான் இதில் சரி. மொத்தம் 50 கொஷின் சொல்லி இது வரைக்கும் நடத்துனது உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். நினைக்கிறேன். இன்னும் கொஷின்ஸ் இருக்குது. நம்ம டெஸ்ட் நம்பர் 2ல் வந்து மொத்தம் ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே நம்ம 25 25 கொஷின்ஸ் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம 34 வரைக்கும் நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம். பேலன்ஸ் கொஸ்டின், அதாவது பேலன்ஸ் கொஸ்டினை நான் அடுத்த பார்ட்டில் நம்ம போடுவோம். ஓகேங்களா? ஏன்னா 25 கொஸ்டின்ஸ் நம்ம ஒரே நேரத்தில் சால்வ் பண்ணுறதுக்கான டைமும் இல்லை. எனக்கு அடுத்த அடுத்த ஒர்க்கும் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப நேரம் என்னால் எடுக்க முடியாது. ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் என்னால் டீச் பண்ண முடியுது. ஸோ அதனால் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த லாஸ்ட் ஒன் டே வந்து நான் பிரேக் விட்டேன். நாளை வந்து தொடர்ச்சியாக நமக்கு டெஸ்ட்டு போகும். ஸோ அதனால் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் டெஸ்ட் அடித்து பாருங்கள். சப்போஸ் இல்லைன்னா மொபைலை கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணி பண்ணுங்கள். ஏன்னா மேக்ஸு தான் உங்களுக்கு TNPSC எக்ஸாமில் ஒரு ஆணி வேறாக இருக்குது. 25 ஆணி வேர்ன்றது நான் மேக்ஸ் மட்டும் நான் சொல்லலை, மற்ற எல்லா பாடங்களும் ஆணி வேர் தான். அதில் 25 கொஷினை வந்து முழுமையாக தூக்கலாம். மனப்பாடம் பண்ணாமல் முழுமையாக தூக்கக்கூடிய சப்ஜெக்ட் அது மேக்ஸ் மட்டும் தான். ஸோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை இதனுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். Thank you so much.